ஓம் சாந்தி. 20/4/2025 பாபாவின் முரளியின் சுலோகம். விருப்பமின்மை என்பதன் மிகச்சரியான மனோபாவம் என்பதன் இலகுவான அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் பற்றற்றவராக இருக்கும் அதேவேளை அன்பானவராகவும் இருப்பதே ஆகும். பொதுவாக விருப்பமின்மை என்ற வார்த்தையை கேட்கும் பொழுது பெரும்பான்மையானவர்கள் வெறுப்பு என்ற ஒரு அர்த்தத்திலே அதை நினைத்து கொள்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே நாம் இந்த ஞான மார்க்கம் அல்லது ஞானத்தை படித்த சந்தர்ப்பங்களிலே அல்லது ஞானத்தை புரிந்து கொண்டிருக்கின்ற படியால் எங்களுக்கு இயல்பாகவே இந்த வெறுப்பு அல்லது கசப்பு என்ற சம்ஸ்காரம் அல்லது குணம் அல்லது சுபாவம் வர முடியாது அல்லது இருக்க முடியாது. ஆனால் நிறைய விடயங்களை வாழ்க்கையில் ஒருவர் அனுபவம் செய்திருக்கும் பொழுது அதை விட மேலதிகமான அனுபவங்கள் அவருக்கு வர முடியாத ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு முதிர்ச்சி அடைந்த மனோபாங்கை கொண்டிருக்கும் பொழுது இயல்பாகவே அவருக்கு எந்த ஒரு விடயங்களிலேயும் அல்லது பெரிய விடயங்கள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எதுலையுமே பாதிக்கப்படாத ஒரு தன்மை இருக்கும். அதுபோலதான் எங்களுடைய மனதிலும் நாங்கள் அந்த முதிர்ச்சியை கொண்டு வர வேண்டும். எவ்வாறு நாம் உணவு சமைத்து முடித்த பொழுது ஒரு சட்டியிலே அந்த கறி ஒட்டாது என்று அது தனியாக பிரிந்து வரக்கூடிய இலகுவான தன்மை இருக்கின்றது. அவ்வாறு ஆழமாக நம்முடைய ஆத்மாவை அல்லது நம்முடைய மனதை அந்த ஞானம் என்ற விடயத்தில் ஊற வைத்து சக்தி கொடுக்கும் பொழுது, அது யோக சக்தி பலத்தை கொடுக்கும் பொழுது அது முதிர்ச்சி நிலையை அடைகின்றது. முதிர்ச்சி நிலையை அடையும் பொழுது விடயங்களிலே அதாவது பாதிக்கப்படாத ஒரு தன்மை வருகின்றது. அதை நாம் பற்றற்ற நிலை, அதே நேரம் அன்பான இருக்கும் நிலை என்று சொல்கின்றோம். பாபா இந்த பூமிக்கு வரும் பொழுது சக்கார் வடிவத்திலே வந்த பொழுதோ அல்லது அவ்வியக்த பாப்தாதாவாக இருந்தாலும் கூட வருகின்றார். ரொம்ப அன்பை நமக்கு கொடுக்கிறார். அவரை போல் அன்பானவரை நாம் பார்க்க முடியாது. அப்படியான ஒரு அன்பு எங்களுக்கு கிடைக்கின்றது. அதே நேரம் எந்த விடயங்களிலும் அந்த பௌதிகமான உலகத்தில் இருக்கின்ற எந்த ஒரு விடயங்களாலும் கவரப்பட்டதாகவோ அல்லது ஈர்க்கப்பட்டதாகவோ அவர் காணப்படுவதில்லை. தன் செல்லுகின்ற நேரம் வரும் பொழுது மீண்டும் அவர் பரந்தாமத்துக்கு அவ்வாறு சென்று விடுகிறார். எவ்வளவு அன்பாக இருக்கிறாரோ அதே அளவுக்கு பற்றற்றவராகவும் அவர் இருக்கிறார். இந்த பௌதிகமான விடயங்களில் இருக்கின்ற ஏதாவது கொடுத்து கூட அவரை நாங்கள் கட்டி வைக்கவோ அல்லது ஈர்க்கவோ அல்லது இங்கே நிப்பாட்டி வைக்கவோ முடியாது. அதுபோலதான் இப்போ எங்களுடைய ஆன்மீக முயற்சி மூலம் நாங்கள் அடிக்கடி இந்த மன ஒருமுகப்படுத்தும் சக்தியை பயன்படுத்தி ஆன்மீக பயிற்சிகள் என்று சொல்லப்படுகின்ற ட்ரில் அல்லது அப்பியாசம், மனதுக்கான அப்பியாசம், அது சரீரமற்ற நிலை, நான் ஒரு புள்ளி வடிவமான ஆத்மா என்ற நிலையாக இருக்கலாம். இல்லாவிட்டால் நான் ஒரு தேவதை என்ற நிலையாக இருக்கலாம். அல்லது என்னுடைய உண்மையான 5 வடிவ சுரூபங்களாகிய ஆத்மா நிலை மற்றும் அவ்வாறே நான் சத்திய யுகத்துக்கு வரும் பொழுது ஒரு தேவ வடிவத்திலும், அவ்வாறு என்னை நான் மீண்டும் துவாபர யுகத்தில் ஒரு வழிபடப்படுகின்ற நிலையிலும், அவ்வாறே மீண்டும் என்னை நான் அங்கிருந்து கலியுகத்தின் இறுதியில் சங்கமயுகத்திலே ஒரு பிரம்மகுமார் அல்லது பிரம்மகுமாரியாக பாப்தாதாவுக்கு முன்னால் இருப்பது போலவும், பிரிய தேவதையாகி மீண்டும் பரந்தாமத்துக்கு போவது போலவும் பயிற்சி செய்யலாம். இல்லாவிட்டால் என்னுடைய நற்பண்பு நிறைந்த நிலையில் ஒரு வெளிச்ச வீடு அல்லது கலங்கரை விளக்கம் போன்று என்னை நான் பார்க்கலாம். இவ்வாறெல்லாம் நாங்கள் அடிக்கடி பயிற்சியை செய்வதன் மூலம் எங்களுடைய இந்த பழைய உலகத்திலிருந்து விடுபடுகின்ற உணர்வு எங்களுக்கு இயல்பாகவே வரும். ஏனென்றால் எது சுவையாக இருக்கின்றதோ அதைத்தான் அடிக்கடி நாங்கள் நினைவு செய்வோம், அல்லது எங்களுடைய புத்தியிலே நாங்கள் அந்த தொடர்பை வைத்திருப்பதற்கு யோசிப்போம். அவை பழைய உலகத்தில் இருக்கின்ற விடயங்கள் சுவையாக இருப்பதற்கான காரணம் அது புலனுறுப்புகளாலே அனுபவம் செய்யப்படுகின்ற அந்த இச்சைகள் அல்லது தொடுகை மூலம் அல்லது வாய் மூலம், நாக்கு மூலம், கண்ணின் மூலம், பார்வை மூலம், செவி மூலம் இந்த புலனுறுப்புகளாலே கிடைக்கின்ற விடயங்களை சுகமென்று நினைத்ததாலே நாங்கள் அதை ஒரு பெரிய விடயமாக கருதுகின்றோம். ஆனால் அதற்கும் அப்பாற்பட்டு இருக்கிறதான் எங்களுடைய அகமுக நோக்க பயிற்சி அல்லாவிட்டால் உள்முகமான பயிற்சி, அவை இந்த விழுப்புறமான விடயங்களிலிருந்து ஆத்மா உள்முகமாக பிரயாணம் செய்யும் பொழுது அல்லது தன்னையிலே ஒரு முகப்படுத்தி இருக்கும் பொழுது அதிலே ஏற்படுகின்ற அனுபவமானது ஆழமான அமைதியோ சந்தோஷமோ திருப்தியோ ஏற்படும் பொழுது இயல்பாகவே இந்த வெளிப்புறமாக கிடைக்கின்ற விடயங்களெல்லாம் ஒரு பொருட்டாக தெரியாது. ஏனென்றால் அது ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். உலகத்திலேயே ஒரு சுவையான மாம்பழத்தை சாப்பிட்ட ஒருவருக்கு எந்த ஒரு மாம்பழமும் சுவையாக தெரியாது. அவ்வாறு தான் இந்த சுகத்தை அதீந்திரிய சுகம் என்று சொல்லப்படுகின்ற இந்திரியங்கள் அல்லது புலனுறுப்புகளுக்கு அப்பாற்பட்ட சுகத்தை அனுபவம் செய்த ஒருவருக்கு இந்த புலனுறுப்புகளால் கிடைக்கின்ற அற்ப விடயங்கள் எல்லாம் ஒரு சந்தோஷமாகவோ சுகமாகவோ தெரிய போவதே இல்லை. அப்போ இயல்பாகவே உடலில் இருந்து விடுபட்ட நிலையில் அது பற்றற்ற நிலையில் இருக்கின்றவருக்கு அதிலே அந்த உடலாலே வருகின்ற எந்த ஒரு விடயங்களும் பாதிப்போ அல்லது தாக்கமோ ஏற்படாது. அதாவது உறவு முறையிலே எது நடந்தால் என்ன, அல்லது சரீரத்துக்குத்தான் எது நடந்தால் என்ன, அல்லது பொருட்கள் அல்லது வசதிகள் வாய்ப்புகள் எது அதுகளுக்கு எது நடந்தால் என்ன, ஒரு பாதிப்பு அவருடைய மனதில் ஏற்படாது. இதைத்தான் நாங்கள் பற்றற்ற தன்மை என்று சொல்கிறோம். ஆனால் அதே நேரம் சுற்றி இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அன்புடன் நாம் பார்க்கிறோம். அவர்களிலே எங்களுக்கு அக்கறை கரிசனை இருக்கின்றது பாபா போலே. ஆனால் ஆத்மாவை நாங்கள் கவனம் செலுத்துகிறோம், ஆத்மாவை பார்வையாக பார்க்கிறோம். ஆத்மாவுடைய உண்மையான தன்மைதான் அந்த அன்பு என்பது. அவை அந்த ஆத்ம உணர்வு பார்வை தூய்மை சக்தியை அதிகரிக்கும். தூய்மை சக்தி அதிகரிக்க அதிகரிக்க நாம் ஒரு தீயை வைத்து அடுப்பிலே வேக வைப்பது போன்று இயல்பாகவே மனது அந்த விடயங்களில் இருந்தெல்லாம் விடுபடுகின்ற ஒரு தன்மையை கொண்டு வரும். அப்படி இருக்கிறது ஆர்வமின்மை அல்லது விருப்பமின்மையை பழைய உலகத்தில் மட்டுமல்ல, பழைய சுபாவம் சம்ஸ்காரம். எனக்கு அந்த என்னுடைய சம்ஸ்காரத்தாலே நான் ரொம்ப துன்பப்பட்டு விட்டேன், அந்த சம்ஸ்காரம் எனக்கு ரொம்ப தீமை ஏற்படுத்தி விட்டது என்ற உணர்வு இருக்கின்றவர் இயல்பாகவே அதிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சி செய்வார். உதாரணத்துக்கு ஒரு பாதையால் நான் போனால் அந்த பாதை எனக்கு சரியில்லை, அதால் எனக்கு ரொம்ப கடினமான அனுபவம் தான் வரும் என்ற அனுபவத்தை பெற்றிருக்கின்றவர் மீண்டும் அந்த பாதையை நாடுவதற்கு அவருடைய மனது இடம் கொடுக்காது. அவ்வாறு என்னுடைய சுபாவம் அல்லது இந்த சம்ஸ்காரம் தான் எனக்கு இந்த துன்பத்தை கொடுக்கின்றது என்று நினைக்கின்றவர் அல்லது அனுபவத்தை கொண்டிருக்கின்றவர் இயல்பாகவே தன்னுடைய இந்த தவறான அல்லது துன்பம் கொடுக்கின்ற சம்ஸ்காரத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளுவார். அது இயல்பாக ஒரு விருப்பமின்மை ஏற்படுத்துகின்றது. அவ்வாறு தான் அது இருக்கின்ற இடமாக இருந்தால் என்ன, அல்லது தங்களுடைய சொந்த வீடுகளாக இருந்தால் என்ன, அது ஒரு நிலையில்லாததென்ற உணர்வை ஏற்படுத்துவதற்கு எப்பொழுதுமே எங்களுடைய புத்தி நாங்கள் வீட்டு செல்ல போகின்றோம், புதிய உலகத்துக்கு நோக்கி இருக்க வேண்டும். அவை புதிய உலகத்தை நோக்கி இருக்கும்போது அதற்கான பொதிகளை நாங்கள் தயார்படுத்த வேண்டும் சிந்தனை எங்களுக்கு இருக்கும் பொழுது விடுபட்ட நிலைக்கு வருகின்றது. அவை இவ்வாறு நாம் எங்களுடைய மனதிலே ஆழமாக இதை பயிற்சி செய்ய ஒரு ஆர்வமின்மை அல்லது விருப்பமின்மை என்ற மனப்பாங்கு உருவாகின்றது. இப்படி இருந்தால் நாங்கள் இயல்பாகவே இதில் யாருடையுமே எதையுமே எதிர்பார்க்க மாட்டோம். எந்த ஒரு விகாரம் கோபம் வராது, எரிச்சல் வராது, கருணை தான் எங்களுக்கு இருக்கும். அப்போ அவங்களோட அறியாமையில் இருந்தவர்களை விடுவிப்பதற்கான ஒரு உணர்வு தான் ஏற்படும். அவை இயல்பாக எங்களால் அன்பானவராகவும் அதேவேளை பாதிப்புக்கட்பட்டு பற்றற்றவராகவும் இருக்க முடியும். அவை அடிக்கடி நாம் இந்த ஆன்மீக அப்பியாசங்களை செய்வதன் மூலம்தான் அந்த விருப்பமின்மை நிலையை கொண்டு வர முடியும். ஓம் சாந்தி.